தமிழ்நாட்டில் ஒருவரின் பெயரில் ஒரே வளாகத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட மின் இணைப்புகள் இருந்தால் அவற்றை ஒன்றாக இணைக்க முடிவு செய்திருக்கும் தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் முடிவுக்கு அன்புமணி ராமதாஸ் கண்டனம் தெரிவித்துள்ளார். இந்த முடிவை கைவிட்டு மாதம் ஒரு முறை மின் கட்டணம் வசூலிக்கும் முறையை உடனே அறிமுகம் செய்ய வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் தலைமை அலுவலகத்திலிருந்து கள அளவிலான அதிகாரிகளுக்கு ஒரு சுற்றறிக்கை அனுப்பப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அதில் அதிக அளவில் மின்சாரம் பயன்படுத்தப்படும் பகுதிகளில் உள்ள வீடுகளில் அவசர தணிக்கை செய்யப்பட வேண்டும். ஏதேனும் வீட்டு வளாகத்தில் ஒருவரின் பெயரில் ஒன்றுக்கும் மேற்பட்ட மின் இணைப்புகள் பயன்பாட்டில் இருந்தால் அவை அனைத்தையும் ஒன்றாக இணைக்க வேண்டும். அதிக இணைப்புகள் இருந்தால் அவற்றில் ஓர் இணைப்பு 1D கட்டண விகிதத்திற்கு மாற்றப்பட வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் கடந்த 5 நாட்களாக தமிழகம் முழுவதும் கணக்கெடுப்பு பணிகள் நடைபெற்று வருவதாக தெரிய வருகிறது. ஒரே பெயரில் உள்ள மின் இணைப்புகள் அனைத்தையும் ஒன்றாக இணைத்தால் நுகர்வோருக்கு கடுமையான பாதிப்புகள் ஏற்படும். அவ்வாறு இணைக்கப்படும் போது ஒரு வீட்டை தவிர குறிப்பிட்ட வளாகத்தில் உள்ள மற்ற அனைத்து வீடுகளுக்கும் 100 யூனிட் இலவச மின்சாரம் நிறுத்தப்படும். அது மட்டுமின்றி ஏதேனும் ஓர் இணைப்பு 1D கட்டணப் பிரிவுக்கு மாற்றப்பட்டால் அந்த இணைப்புக்கு யூனிட்டுக்கு 8.15 ரூபாய் கட்டணமாக வசூலிக்கப்படுவதுடன் நிலையான கட்டணமாக 2 மாதங்களுக்கு 204 ரூபாய் வசூலிக்கப்படும். இது வழக்கமான மின் கட்டணத்துடன் ஒப்பிடும்போது பல மடங்கு அதிகம். சென்னையிலும் தமிழகத்தின் பல பகுதிகளிலும் பலர் தங்களுக்கு சொந்தமான நிலத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட வீடுகளை கட்டி வாடகைக்கு விடுவதை வாடிக்கையாக வைத்துள்ளனர். அத்தகைய வீடுகள் அனைத்தும் ஒருவருக்கு சொந்தமானது என்பதால் அனைத்து வீடுகளுக்குமான மின் இணைப்புகளும் ஒருவர் பெயரில்தான் இருக்கும். சில இடங்களில் வீடுகளின் உரிமையாளர்கள் வீடுகளை தங்களின் வாரிசுகளுக்கு பிரித்து வழங்கினாலும் கூட பலரும் மின் இணைப்பின் பெயரை மட்டும் மாற்றாமல் வைத்திருப்பார்கள். ஆனாலும் அந்த வீடுகளில் குடியிருப்பதும் மின்சாரத்தை பயன்படுத்துவதும் வாடகைக்கு குடியிருப்பவர்கள்தான். அவ்வாறு இருக்க அனைத்து வீடுகளுக்கான மின் இணைப்பையும் ஒன்றாக இணைத்தால் வாடகைக்கு குடியிருப்பவர்கள் வழக்கமாக செலுத்த வேண்டிய 1125 ரூபாய் கட்டணத்திற்கு பதிலாக 3464 ரூபாய் கட்டணம் செலுத்த வேண்டும். இது 3 மடங்குக்கும் கூடுதலான தொகை. இது நுகர்வோரை சுரண்டும் செயல் என்பதில் ஐயமில்லை. 2022ஆம் ஆண்டு நிறைவில் மின் இணைப்புகளை ஆதாருடன் இணைக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு ஆணையிட்டது. அப்போது எழுந்த ஐயங்களுக்கு விளக்கமளித்த அப்போதைய மின்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி, ஒருவர் எத்தனை மின் இணைப்புகளை வைத்திருந்தாலும் அத்தனை மின் இணைப்புகளுக்கும் 100 யூனிட் இலவச மின்சாரம் வழங்கப்படும். மின் இணைப்புகள் இணைக்கப்படாது.
இது தொடர்பாக பரப்பப்படும் வதந்திகளை நம்ப வேண்டாம் என்று கூறியிருந்தார். அதேபோல் ஒரு வளாகத்துக்கு ஒரு மின் இணைப்பு என்ற அடிப்படையில் ஒன்றுக்கு மேற்பட்ட மின் இணைப்புகளை ஒரே மின் இணைப்பாக இணைக்க வேண்டுமென திருவெறும்பூர் தமிழ்நாடு மின்சார வாரியம் பயனாளி ஒருவருக்கு கடிதம் எழுதியிருந்தது. அதனால் ஏற்பட்ட பரபரப்புகள் தொடர்பாக விளக்கமளித்த மின்வாரியம் கடந்த சில நாட்களில் சமூக வலைதளங்களில் ஒரே வீட்டில் ஒரே நபரின் பெயரிலுள்ள ஒன்றுக்கும் மேற்பட்ட மின் இணைப்புகளை இணைக்கவே ஆதார் எண் பெறப்பட்டு மின் இணைப்புடன் இணைக்க வலியுறுத்தப்பட்டிருக்கிறது என்று கருத்து பதியப்பட்டு வருகிறது. இந்த கருத்து முற்றிலும் தவறானது, உண்மைக்கு புறம்பானது. இதில் சம்பந்தப்பட்ட அலுவலர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார் என்று பொதுமக்களுக்கு விளக்கம் அளித்திருந்தது. ஆனால் இப்போது ஒருவர் பெயரில் ஒன்றுக்கும் மேற்பட்ட மின்சார இணைப்புகள் இருந்தால் அவற்றை இணைக்கும் நடவடிக்கையில் மின்சார வாரியம் ஈடுபடுவதை அனுமதிக்க முடியாது. இது தமிழக மக்களுக்கு செய்யப்படும் நம்பிக்கை துரோகம். அதிலும் குறிப்பாக தேர்தலுக்கு முன்பு வரை ஒரு பேச்சு பேசிய தமிழக அரசும் மின்சார வாரியமும் தேர்தலுக்கு பிறகு தங்களின் கோரமான உண்மை முகத்தை காட்டுவதை பொதுமக்கள் மன்னிக்க மாட்டார்கள். ஏற்கனவே சமாளிக்க முடியாத அளவுக்கு மின்சார கட்டணத்தை உயர்த்தி மக்களை வாட்டிய தமிழக அரசு இப்போது மின் இணைப்புகளை இணைக்க துடிப்பது பெரும் பாவம். எனவே இந்த முடிவை தமிழக அரசு கைவிட வேண்டும். மாறாக இப்போதுள்ள முறையே தொடர அனுமதிப்பதுடன் மாதத்திற்கு ஒருமுறை மின்சார கட்டணம் வசூலிக்கும் முறையை உடனே அறிமுகம் செய்ய வேண்டுமென அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.